ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, லைவ் எதுக்காக போடுறாங்க யூடியூபர்ஸ் எல்லாமே, அந்த டாபிக் தான். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து லைவ்ல கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் லைவ் லைவுக்கு வரீங்க, எதுக்காக லைவுக்கு வரீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன ஆன்சர்னு நான் சொல்கிறேன். நான் நிறைய பேர்கிட்ட சொன்னேன், இருங்க உங்களுக்காக நான் ஒரு வீடியோவை போடுறேன், அதில் பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னேன். சரிங்களா? அது என்ன விஷயம்னா, யாரையும் நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. லைவ்ல வந்து உட்கார்ந்தவங்களாம் எல்லாமே தப்பானவங்களாம் கிடையாது. ஓகேங்களா? சில விஷயங்களை யூடியூபில் வந்து எலிஜிபிள் ஆகிறதுக்காக தான் அந்த லைவ்ல உட்காரது. அதாவது நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸு, பத்து மில்லியன் வியூஸ் அல்லது பத்து மில்லியன் வியூஸ், ரெண்டில் ஒன்று எடுக்கணும். ஓகேங்களா? ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து எல்லாமே எடுத்துருவாங்க, ரெண்டில் ஒன்று எடுக்கணும். அதுக்காக மட்டுமே தான். பத்து மில்லியன் வியூஸ் வந்து நம்மளால் மூணு மாதத்துக்குள்ளே எடுக்க முடியாது. வாட்ச் ஹவர்ஸ் வந்து நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் ஒன் இயர், ஒரு வருஷத்துக்குள்ளே எடுக்கணும். அதுக்காக லைவ்ல வந்து உட்காந்தோம்னா, இப்போ ஒரு மணி நேரம் உட்காரோம்னா அந்த அளவு வாட்ச் ஹவர்ஸ் வரும். இப்போ எல்லாம் பேசுகிறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க, அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க எவ்வளோ நேரம் லைவ்ல இருக்காங்க, அந்த வாட்ச் ஹவர்ஸ் வரும். அது வாட்ச் ஹவர்ஸ் வந்துருச்சுன்னா எலிஜிபிள் ஆயிடுவோம், நம்ம அப்ளை பண்ணிடலாம் அப்படிங்கிற காரணத்துக்காக மட்டும்தான் லைவ்ல வந்து உட்காந்துருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தப்பாக நினைக்கிறீங்க, தப்பாக பேசுகிறீங்க. ஓகே நண்பர்களே, சரிங்களா? இனிமேல் யாரும் தப்பாக பேசாதீங்க, தப்பாக நினைக்காதீங்க. ஓகேவா? அப்புறம் கமெண்ட் பண்ணுறீங்க, ஓகேவா? பேட் கமெண்ட்லாம் பண்ணாதீங்க நண்பர்களே. சில பேர் வந்து முன்னேறணும்னு நினைக்கிறவங்க கூட அந்த கமெண்ட்டை பார்த்துட்டா பின்னாடி போயிடுவாங்க. நிறைய பேர் காணாமல் போயிட்டாங்க. சரிங்களா? ஒருத்தவங்க வந்து முன்னேறணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் கூட நிற்காட்டினாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பேட் கமெண்ட் பண்ணி அவங்களை பின்னாடி தள்ளாதீங்க. ஓகே நண்பர்களே, சரிங்களா? இதை சொல்லணும்னு நினச்சி நான் வந்து நிறைய லைவ்ல வரும்போது நிறைய பேட் கமெண்ட்லாம் வரும். வந்தால் நான் வந்து பிளாக் பண்ணிடுவேன். பண்ணாலும் எவ்வளோ பேர் நம்ம பண்ண முடியும்? நிறைய பேர் வந்து அப்படி வந்துட்டு தான் இருக்காங்க. சில நண்பர்கள், தோழர்கள் எல்லோரும் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. சில பேர் மட்டும்தான் அப்படி இருக்காங்க. பேட் கமெண்ட் பண்ணாதீங்க நண்பர்களே. ஏன்னா அவங்க நீங்கள் முன்னேறத்துக்கு நீங்கள் நிற்காட்டியும் பரவாயில்ல, பின்னாடி தள்ளாதீங்க. ஓகேவா? சரி நண்பர்களே, இதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். லைவ் எதுக்காக வராங்கன்னு நான் சொல்லிட்டேன். பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? சரிங்க நண்பர்களே, பாய் பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பாய்.